நம்ம இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நம்ம வந்து எல்லாருமே வந்து பருத்தி செடி பார்த்துருப்போம், அதாவது காட்டன் செடியை பார்த்துருப்போம். இப்போ விவசாயம் பண்ணுறவங்க எல்லாமே வந்து இந்த ஒரு ஷார்ட்டான ஒரு செடி, அதாவது ஒரு இடுப்பு அளவுக்கு இருக்க ஒரு செடி, அதாவது இந்த ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஹைப்ரிட் செடின்னு சொல்லலாம். அந்த செடி தான் பயன்படுத்துகிறாங்க. நம்ம தோட்டத்தில் வந்து ஒரு மரப்பருத்தி செடி இருக்குது. ஆக்சுவலாக மரம் தான் இது. இது செடின்னு சொல்கிறத விட நம்ம மரம்னு சொல்கிறது தான் பொருந்தும் அந்த செடிக்கு. இந்த காட்டன் வந்து நம்ம தோட்டத்தில் வந்து 2 வருடமாக இருக்குது. நல்ல வளர்ச்சி, நல்ல உயரம் இருக்குது. கிளைகள் வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்கும். 2 வருடன்றத விட நம்ம கூடுதல் வருடம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய கிளைகளை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த அடிப்பகுதி வேர் பகுதியும் பாருங்கள் நல்லா பெருசாக திரட்சியாக இருந்திருக்கும். இது வந்து நமக்கு வீட்டு தோட்டத்தில் ஒரே ஒரு செடி நம்ம வச்சுருந்தா போதும், நமக்கு நிறைய வந்து காட்டன் கிடச்சிட்டே இருக்கும். இதனுடைய பூக்களை பாருங்கள், நமக்கு வந்து பூவரச மரத்தில் இருக்க பூக்கள் மாதிரி தான் இருக்கும். இந்த காட்டன் வந்து நமக்கு வெடிக்கும் போது நல்லா பெருசாக இருக்கும் நமக்கு. இது நமக்கு பாரம்பரியமாக நம்ம இந்த ரகங்கள் வந்து நமக்கு ஃபாலோ பண்ணிட்டு வந்த ரகம் தான். இப்போ எல்லாம் வந்து எல்லாமே வந்து எல்லா இடத்துலையும் இதை பயன்படுத்துறது கிடையாது. ஏன்னா இதனுடைய ஹைட்டின் காரணமாக தான். இந்த ஹைட் வந்து ரொம்ப உயரமாக இருக்கிறதுல வந்து இந்த காட்டன் பறிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். மற்றபடி இதில் பெரிய ட்ராபேக்லாம் எதுவும் இருக்காது. ஆனால் வந்து நமக்கு நிறைய பூக்கள் த்ரூ அவுட் the year, நமக்கு வருஷம் ஃபுல்லாகவே நமக்கு வந்து பூக்கள் இருக்கும். நமக்கு நிறைய வந்து அந்த காட்டன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம தோட்டத்தில் மேக்ஸிமம் வந்து இந்த காட்டனை கலெக்ட் பண்ணி நான் வந்து வீட்டு பயன்பாட்டுக்கு தான் பயன்படுத்திக்கிறேன். தோட்டத்தில் மேக்ஸிமம் ஒரு செடி இருந்தால் போதும் எல்லாரோட தோட்டத்துலேயும். நம்ம வீட்டு தேவைக்கான காட்டனோட தேவை எல்லாமே நமக்கு தீர்ந்துடும். நான் வந்து விளக்கேற்றுறதுக்கு திரி யூஸ் பண்ணிப்பேன். ப்ளஸ் வந்து நமக்கு ஏதாவது மெடிக்கல் பர்பஸ் நமக்கு ஏதாவது அர்ஜென்ட் இருக்குன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதிகப்படியாக விவசாயம் பண்ணும்போது நமக்கு வந்து துணி நெய்கிறவங்களுக்கு அந்த மாதிரி பயன்பாட்டுக்கு பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பாரம்பரியமான செடிகளை பற்றியும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ், கார்டன் டிப்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.